இதுதான் வந்து செங்கோட்டையோட என்ட்ரன்ஸ். நம்ம உள்ளே போக போகிறோம். கோட்டை செங்கோட்டையாக தான் இருக்குது. நான் தான் கருக்கோட்டை மாதிரி மாறிட்டேன் போல். ஓகே, ஃபைனலாக வந்து எல்லாத்தையும் நல்லா பார்த்தோம், ஹாப்பி. அடுத்து வந்து நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச, என்னதான் வெயில் அடித்தாலும் அதை பற்றி கவலைப்படாத வந்து மார்க்கெட்டுக்கு போக போகிறோம். அங்கே வந்து வெயில் அடித்தா தெரியாது, கால் வலிச்சா தெரியாது. இதெல்லாம் வந்து ஹஸ்பண்ட் சொன்னது, உனக்கு ஷாப்பிங் போகும்போது மட்டும் எதுவுமே தெரியாது, இப்போ மட்டும் எல்லாம் தெரியும்னாரு. பொண்ணுங்களுக்கே உண்டான வீக்னஸ்ல அது, ஷாப்பிங் போகிறது, பொருள் வாங்குறதுலாம். அதெல்லாம் நம்ம பண்ணிவிட்டு, ஹாய், இப்போ எங்கே இருக்கும் தெரியுமா? டெல்லியோட ஃபேமஸான கோவில் அக்ஷரதாம் கோவிலில் தான் இருக்கும். உள்ளே வந்து புத்தர் இருப்பாராம். எனக்கு ரொம்பவே பிடிக்கும் புத்தரை. நம்ம உள்ளே போய் பார்க்க போகிறோம். ஆனால் உள்ளே வந்து ஃபோன் அலௌடு இல்லை, பெல்ட் அலௌடு இல்லை, வாட்ச் அலௌடு இல்லை, எதுவுமே அலௌடு இல்லை. எல்லாத்தையும் நம்ம இங்கே வச்சுட்டு போக போகிறோம். ஃபஸ்ட்டு நான் உள்ளே போயிட்டு வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்ட்டு வெளியே வந்து சொல்கிறேன். ஓகேவா? வாங்க போகலாம். வந்து உள்ள கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. இது கோவிலா இல்லை வந்து அந்த காலத்தில் ராஜாக்கள் வாழ்ந்த அந்த அரண்மனைன்னு வாங்க தெரியுமா, அந்த அரண்மனையான்னு தெரியல. அந்த அளவுக்கு அவ்வளோ பெருசாக கட்டி வச்சுருக்காங்க. யார் தான் இதெல்லாம் கட்டுறாங்கன்னே தெரியல. அந்த ஆர்கிடெக்சரை சொல்லணும், சூப்பராக டிசைன் பண்ணி எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா நான் புத்தர்னு சொன்னோன்னே நம்ம ஊர் புத்தர் நினச்சேன். ஆனால் இல்லை, கிடையாது, அது வேறு புத்தர் அது. அதே மாதிரி அங்கங்கே ராமன் சீதை, கிருஷ்ணர், ராதா அந்த மாதிரி சிலையெல்லாம் வச்சு ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து லைட் ஷோலாம் நடக்குமா. சரி, உள்ளே ஃபோன் அலௌடு இல்லை, வாட்ச் இல்லை, அலௌடு இல்லைன்னு சொன்னதுனால நம்ம வந்து அங்கே போய் ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் ஃபோட்டோ எடுத்தால் மூஞ்சில் இருக்கிற வேர்வையை கூட கிளியர் பண்ணாமல் அப்படியே இருக்கிறத எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. இதுக்காங்க ஃபோட்டோ எடுக்கிறது. சரி பரவாயில்ல, இதுக்கு வேறு ஏழு எழுபது ரூபாவாம். ஃபோட்டோ எடுக்கிறது ஒரு இடம், போய் வாங்குறது ஒரு ஷாப்பில் போய் வாங்கிட்டு கடையே சுற்றிட்டு அப்புறம் தான் வெளியே வரணுமா. அப்படி இருந்தால் மட்டும்தான் வாங்க முடியுமா? என்ன பிஸ்னஸ் மைண்டு. பரவாயில்ல, கோவில் ஆனால் சூப்பராக இருக்குது, வேறு லெவல். நம்ம வந்து அடுத்து ரெட் ஃபோர்ட் போக போகிறோம். போகலாமா? ஆனால் வெயில் தாங்க மண்டே பொழுகுது. மூஞ்சிலேருந்து வேர்வை இப்படி வரிசை வரிசை விட்டால் ஒரு குடம் ரொம்ப மொழுகுது. நம்ம வந்து இப்போ அந்த ரெட் ஃபோர்ட் போகிறது வந்து தெரியல, போய் பார்ப்போம் அது எப்படி இருக்குன்னு தெரியல, பார்க்கலாம். தயவுசெய்து ஏறணும்னு நான் படுத்துருவேன். ஐயோ, ஆனால் ஒன்று பார்க்கிங் பெருசாக இருக்குது, எவ்வளோ வண்டி வந்தாலும் கவலையே கிடையாது. ரெஸ்ட் ரூம், குடிக்கிற தண்ணி எல்லாமே வந்து ஃப்ரீ, எதுக்குமே வந்து ப சார்ஜ் கிடையாது. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ஆ, கேன்டீனும் சூப்பராக இருந்தது. போகலாமா? ரெட் ஃபோர்ட் போகலாம் வாங்க. ஓகே, அடுத்து நம்ம ரெட் ஃபோர்ட் செங்கோட்டைக்கு வந்தாச்சு. உள்ளே போகலாமா? வாங்க, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நடக்க வைக்கிறதே இந்த ஹஸ்பண்டுக்கு வேலையாக போச்சுப்பா. கரெக்டாக பதினொன்று நாற்பதுக்கு ஓப்பன் பண்ணுறாங்க. நாங்கள் வர்றதுக்கும் ஓப்பன் பண்ணுறதுக்கும் கரெக்டாக இருக்குது. இதுதான் செங்கோட்டை, பார்த்துக்கோங்க. என்னால் முடிஞ்சது. பயங்கரமாக இருக்குல்ல? நிறைய இருக்குது போல் இங்கே. பார்க்குறதுக்கு கொஞ்சம் காலில் எனர்ஜி வேணும், நடந்து நடந்து பார்க்குறதுக்கு. மற்றபடி நல்லா இருக்கு. இப்போ நைட்லலாம் வந்தால் லைட்டு போடுவாங்களாம், இந்தியா ஃப்ளாக் மாதிரி. மேலே பார்த்தீங்களா நம்ம கொடி பறக்குது. மா கெத்தா.
ஓ, வார் ப்ராக்டிஸ் இங்கே தானா? நம்ம வர நேரம் வாரம் ஆகிட போகுது.
நீ வார் ப்ராக்டிஸ் எடுக்கிறியா? பாகிஸ்தான் போடுறியா?
எதுக்கு எனக்கு உன்கிட்ட வார் பண்ணவே எனக்கு நேரம் கரெக்டாக இருக்குது, வாருக்கு வேற போகிறேன் நான். உள்ள என்ட்ரி இப்படியே ஷார்ட்டாக இருக்குது, விட்டுடலாம். சுற்றி வர வைக்கிறாங்க நம்மள. ஏன் சும்மா நடக்கிறீங்க, கொஞ்சம் நல்லா நடந்து வாங்க.
ஜி இதுக்குள்ளலாம் தண்ணி இருக்கும் ஜி, ஃபுல்லாக தண்ணி முதல்லலாம் போட்டு வச்சிருப்பாங்க அந்த காலத்தில்.
முதல்ல போட்டு வச்சுருப்பாங்களா?
ஆமாம், முதல்ல இருக்கும் ஜி, யாருமே தாண்டி வரக்கூடாதுன்னு சொல்லி.
ஓ, என்ட்ரி வந்துட்டோம். டிக்கெட் எடுத்தாச்சு. ஒருத்தருக்கு ஐம்பது ரூபா. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக விளையாடிட்டு இருக்காங்க. அப்படியே வந்து சாமியை கும்பிட்டுட்டு இந்த வெயிலில் எங்களை காப்பாற்றுன்னு ஒரு கும்பிட போட்டுட்டு, ஏ எவ்வளோ அழகாக சாப்பிடுது பாருங்க.
சாமி கும்பிட்ற மாதிரி இருக்குல்ல ஜி இது வந்தோடனே.
இல்லை, ஆனால் ஏதோ சாப்பிடுது ஜி. நான் என்னப்பா வச்சுருக்கேன் கொடுக்குறதுக்கு, பொசுக்குன்னு கொடுன்ட்டேன். ஆ சரி போகலாமா உள்ள? வாங்க என்ட்ரி உள்ளே போகலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதுதான் வந்து செங்கோட்டையோட என்ட்ரன்ஸ். நம்ம உள்ளே போக போகிறோம். ஆனால் பரவாயில்ல. ஆமாம், செங்கோட்டை சிகப்பு கலரில் இருக்குல்ல, அதனால தான் செங்கோட்டை. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, எல்லாமே அலோடு.
மகாராஜா காலத்தில்
ஃபோனு, கேமரா, மைக்கு எல்லாமே அலோடாக இருக்குது. அது ஒரு நல்ல விஷயம்.
பேக் மட்டும் அலோடு,
பேக் மட்டும் அலோடு இல்லையா?
பேக் சின்ன பேக் அலோடு, அப்பயும் சேஃப்டி செக் பண்ணிட்டு உள்ள போகலாம். இதுதான் ஜி எப்படின்னா கான்செப்ட் என்னன்னா, இந்த கேட்டு ஓப்பன் பண்ணுவாங்க, இங்கே நிற்பாங்களா ஆளுங்க.
ஓகே, இதுதான் வந்து ஃப்ரண்ட்டா? உண்மையா இல்லை, நல்லாயிருக்கு. பழைய மாளிகையெல்லாம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்குது. ஆனால் ஒரு விஷயம் பார்த்தீங்களா, செங்கோட்டைக்கு கலர் எதுவுமே அடிக்க மாட்டாங்கல்ல, அப்படியே தான் இருக்குது. ஆனால் ரெட்டாக தான் இருக்குது.
இந்த கலரே நார்மலே அப்படிதான்.
நம்ம ஊரில் தான் வருஷத்துக்கு ஒரு முறை வீட்டுக்கு வெள்ளை அடிக்க வேண்டியதாக இருக்குது. வருஷத்துக்கு இல்லை, ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி அடித்தாலே கருப்பாயிடுது. அளவா எவ்வளோ வருஷம் ஆகுது, அப்போ கூட செங்கோட்டையாகவே இருக்குது பார்த்தீங்களா. அதுதான் கெத்து. ஜொங்கு ஜொங்குன்னு வெளியில் நடந்து வந்தோம்ல. ஆனால் எனக்கு ஏதாவது வாங்கி கொடுங்க. எல்லாம் டெல்லி ஸ்டைலில் இருக்குது, ஏதாவது ஒன்று வாங்கிட்டு போகணும், வாங்கியே ஆகணும், இல்லைன்னா நான் அழுவேன். ஆ சின்ன சின்ன கடைன்னு சொன்னாங்க, ஆனால் பெரிய கடையாகவே இருக்குது. வாங்கிட்டு போகலாமா? என்ன வாங்குறது? இந்த ஊர் ஸ்பெஷலாக ஏதாவது ஞாபகார்த்தமாக வாங்கணும். அதை பார்க்கும்போது ஏய் இது டெல்லியில் வாங்கினது அப்படின்னு ஞாபகம் வரணும். சொல்லுங்கள், என்ன வாங்கலாம்? எதுவுமே வேணாங்க, ஒரு கேப் வாங்கி கொடுங்க, வெயில் அடிக்குதுன்னு தள்ளு போட்டு வர்றதுக்கு. நிறைய இருக்குது, வாங்கலான்னு ஆசையும் இருக்குது. ஆனால் என்ன வாங்குறதுன்னு தெரியல. வாங்கினா இவர் என்ன சொல்லுவாருன்னு தெரியல. ஒரு குட்டியாக ஏதாவது வேணா வாங்கி கொடுங்கனாலும் வாங்கி கொடுக்க மாட்டீங்க.
இந்தியா கேட்டு, குதுப் மினார், ரெட் ஃபோர்ட்டு, டெம்பிள் இங்கெல்லாம் போன இடம் அக்ஷர்தாம் டெம்பிள்.
ஹே, நல்லா இருக்குல்ல? எவ்வளோ ஆச்சு அதெல்லாம்?
இல்லையா கேட்போமா பையா?
ஓகே, நம்ம வந்ததுக்கு இந்த மேக்னெட் தாங்க நம்மளுக்கு மிச்சம். இந்த போன இடமெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் நம்மளுக்கு ஒரு சந்தோஷம். இதெல்லாம் நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு நாங்கள் வரவங்க எல்லாருக்கிட்டே சொல்லுவோம், இதெல்லாம் நான் போயிட்டு வந்தேன், அதுலேயும் தாஜ்மஹால் மிஸ் ஆயிடுச்சு, அதுக்கும் நான் போனேன் அப்படிலாம் நான் வந்து சொல்லுவேன். ரொம்ப ஜாலியாக இருந்தது. இங்கே வந்து செஸ் போர்டு வந்து நல்லா இருந்தது. எங்கள் வீட்டில் மூணு பேருமே நல்லா செஸ் விளையாடுவாங்க. அவங்களுக்காக போய் கேட்டால் ஒரு நூறுரூபா கூட கம்மி பண்ண மாட்டாங்க. அதான் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. இதுவே சென்னையாக தான் நம்மளுக்குலாம் வந்து நூறு இல்லை இரநூறு குறைங்கன்னா குறைச்சி கொடுத்துருவாங்க. நம்ம ஊர் ஆளுங்க வியாபாரம் பண்ண தெரிஞ்ச ஆளுங்க, இங்கே வந்து வியாபாரம் பண்ண தெரியல போல். அப்படியே என்ட்ரன்ஸ் போயிடலாமா? இது என்ன ஃபுட் கோர்ட் இருக்குது. ஆனால் அதுவுமே வந்து பழைய காலத்து பில்டிங் மாதிரி தான் கட்டி வச்சுருக்காங்க ஃபுட் கோர்ட்டை கூட. அங்கே இந்த ஊரில் எது இருக்குதோ இல்லையோ எல்லா இடத்துலையும் ஃபுட் கோர்ட் இருக்குது. சாப்பாடு ரொம்ப முக்கியம். அது தமிழனாக இருந்தாலும் சரி, இந்தியனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, சாப்பாடு முக்கியம். சோறு முக்கியம் இல்லை, பசிக்கும் இல்லை. அதனால் வாங்க வாங்க. அடுத்து என்ன, இந்த பாட்டிலெல்லாம் ஓடி ஓடி ஒளிஞ்சு தூணுக்கு தூணு மறைவாங்க தெரியுமா, அந்த மாதிரி இல்லை. ஆனால் அங்கே தான் வந்து ராஜாக்கள் ஏதோ வந்து என்ன பண்ணுவாங்க, ஓய்வா
ஆர்டர் ஓய்வு பிரீஃபிங் பிரீஃபிங்
ப்ரீஃபிங் பண்ணுவாங்களாம்.
அங்கே வந்து உட்காந்து.
ஆனால் எனக்கு என்னவோ அங்கே உட்காந்து தான் ஜாலியாக வந்து,
ஆனால் இங்கே வந்து ராணி தான் பிரீஃப் பண்ணுவாங்க.
ஆ அதுதான் சொல்கிறேன், ராணிங்க பண்ணுற மாதிரி தானே இருக்குது.
இது ராணி பிரீஃப் பண்ணுற இடம் தான்.
இந்த கோட்டையோட ராணி, அது ராணி இருக்க இடம், இருக்க இடம்லாம் கிடையாது, இருந்த இடம். ஆனால் ஒன்று, இப்போ நம்ம அங்கே போயிட்டுன்னு வச்சுக்கோங்க, நம்ம தான் ராணி அப்படின்னு நம்ம நினச்சிக்கணும். நான் வந்து விசிட்டர்லாம் வரல, நான் ராணி இங்கே, நான் தான் வந்து அங்கே என்ன எல்லா இடமும் இருந்து தான் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்துருச்சுன்னா அப்படியே வரும் பாருங்க மனசுக்குள்ள ஒரு பாட்டு போடுற பாட்டுக்கெல்லாம் நம்மளே வந்து ஆக்ஷன் பண்ணுற மாதிரி நடந்து போவோம். அப்படி நடந்து நீங்கள் நடக்கிறது ராணி மாதிரி இல்லை, கோணி மாதிரி இருக்குன்னு போல.
இங்கே தான் யானை, எல்லா படைகள் எல்லா படைகளும் இருப்பாங்க.
நம்ம ஊர் வேப்ப மரம், மாமரம், அரச மரம், ஆலமரம், குருவி சாத கத்துற சவுண்டு.
இங்கே தான் சிட்டிங்ஸு எல்லாமே. அந்த அங்கேருந்து பிரீஃப் பண்ணுவார் அவரு, இங்கேருந்து எல்லாம் கேட்பாங்க.
टाइम वही लोग खुश हैं और सब तो दहशत में था।
நீ என்ன இருக்கிறதுக்கு அண்ணன் எழுதுனா அண்ணன் தெளிவாக எழுதி சொல்லிட்டு போவார் போல. ஓகே, ஆணையிடுகிறேன். இதுவரை எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருந்த உங்கள் அனைவருக்கும் இந்த ராணியின் மனமார்ந்த நன்றிகள். இன்னொரு இதுவே என் சாசனம், இதுவே என் கட்டளை.
இங்கே தான் ராணி தான்.
செங்கோட்டையில் தேஞ்சு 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 செங்கோட்டை செங்கோட்டையாக தான் இருக்குது. நான் தான் கருக்கோட்டை மாதிரி மாறிட்டேன் போல. ஓகே, ஃபைனலாக வந்து எல்லாத்தையும் நல்லா பார்த்தோம், ஹாப்பி. அடுத்து வந்து நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச, என்னதான் வெயில் அடித்தாலும் அதை பற்றி கவலைப்படாத வந்து மார்க்கெட்டுக்கு போக போகிறோம். அங்கே வந்து வெயில் அடித்தா தெரியாது, கால் வலிச்சா தெரியாது. இதெல்லாம் வந்து ஹஸ்பண்ட் சொன்னது, உனக்கு ஷாப்பிங் போகும்போது மட்டும் எதுவுமே தெரியாது, இப்போ மட்டும் எல்லாம் தெரியும்னாரு.
பொண்ணுங்களுக்கே உண்டான வீக்னஸ்ல அது ஷாப்பிங் போகிறது, பொருள் வாங்குறதுலாம். அதெல்லாம் நம்ம பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வந்து வீட்டுக்கு போயிட்டு குழந்தைக்கு வேறு வீட்டில் விட்டு வந்திருக்கோம், அவங்களையும் போய் பார்க்கணும். அவங்கள வந்து ரெடி பண்ணி ஈவினிங் ஃபங்க்ஷனுக்கு நம்ம ரெடி ஆகணும். அதுக்குள்ளே நம்ம வீட்டுக்கு போகணும். இங்கே வந்து தமிழ்நாடு ஹோட்டல் ஒன்று இருக்கான், அங்கே தமிழ்நாடுல மினிஸ்டர்ஸ்லாம் வந்து சாப்பிடுவாங்களாம். இப்போ அங்கே தான் நம்ம போய் சாப்பிட போகிறோம். அதுக்காக நீங்கள் என்ன மினிஸ்டரானு கேட்காதீங்க, நம்ம மினிஸ்டர்லாம் கிடையாது, தெரிஞ்சவங்க நம்மளை கூப்பிட்டு போகிறாங்க, நம்ம போய் சாப்பிட போகிறோம். ஓகேவா? போகலாமா? வாங்க போகலாம்.